வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகத்தில் தென்னக ரயில்வே பொது மேலாளர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற வருடாந்திர கூட்டத்தில் சேலம் கோட்டத்திற்குட்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்களும் கலந்து கொண்டு நாமக்கல் பகுதி மக்களின் பல்வேறு ரயில் சம்பந்தமான கோரிக்கைகளை எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். மூன்றாவது நாளாக கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி நாமக்கல் தெற்கு மாவட்டம் சார்பாக பழைய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலில் சேந்தமங்கலம் ஒன்றியம் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையின் தலைவர் கே ஜி எஸ் கணேசன் அவர்களது சார்பில் நாமக்கல் தெற்கு மாவட்ட பொருளாளர் சசிகுமார் அவர்கள் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் U K Chinnasamy Gounder Lions திருமண மண்டபத்தில் நடைபெற்ற ஃபர்ஸ்ட் ஹார்மோனிக் மியூசிக் ஸ்டோர் மற்றும் கல்ச்சுரல் அகாடமி வழங்கும் சலங்கை பூஜை முதலாம் ஆண்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் பொள்ளாச்சி கே நித்யானந்தன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். ஈரோடு மோலப்பாளையம் நால்ரோடு பகுதியில் விளக்கேத்தி ராமசாமி கவுண்டர் பாகியம் தம்பதியின் படுகொலையை கண்டித்து கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் சார்பாகவும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை வெள்ளானைப்பட்டி பகுதியில் மாரியம்மன் கோவில் திடலில் கின்னஸ் சாதனை பெண்களுக்கு பாராட்டு விழா வள்ளிமுருகன் கும்மி ஆசிரியர் சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கொங்குநாடு கலைக்குழுவின் தலைவர் கே கே சி பாலு அவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். உடன் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை மேற்கு மாவட்ட செயலாளர் கே எஸ் குழந்தைவேலு மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சிலை கடத்தல் வழக்கில் காவல்துறை முன்னாள் அதிகாரி பொன் மாணிக்கவேலின் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. சிபிஐ விசாரணை தொடர்பாக ஊடகங்கள், சமூக வலைதளங்களுக்கு பேட்டி அளிக்கவும் அவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொன் மாணிக்கவேலின் முன் ஜாமீனை ரத்து செய்யக்கோரி சிபிஐ தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் உத்தரவு. நான்கு வாரத்திற்குள் பொன் மாணிக்கவேல் பதிலளிக்க உத்தரவு. அமெரிக்காவுக்கு வெளியே தயாரிக்கப்படும் ஹாலிவுட் படங்களுக்கு நூறு விழுக்காடு வரி விதிப்பதாக ட்ரம்ப் அறிவிப்பு. அமெரிக்க திரைப்படத்துறை மிகவும் வேகமாக அழிந்து வருகிறது. மற்ற நாடுகள் அவர்கள் திரைப்பட ஸ்டுடியோக்களை பயன்படுத்திக் கொள்ள எங்கள் தயாரிப்பாளர்களுக்கு பல சலுகைகளை வழங்கி வருகிறது. இது ஹாலிவுட்டிற்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளது என ட்ரூத் சோஷியல் தளத்தில் ட்ரம்ப் பதிவு. பொறியியல் மாணவர் சேர்க்கை கலந்தாய்விற்கான விண்ணப்ப பதிவு மே ஏழாம் தேதி தொடங்கி ஜூன் ஆறாம் தேதி வரை நடைபெறும் என பொறியியல் மாணவர் சேர்க்கை குழு அறிவிப்பு. பிரபல தென்கொரிய சீரீஸான ஸ்குவிட் கேம் மூன்றாம் சீசனில் டீசர் நாளை வெளியாகும் என அறிவிப்பு. இத்தொடர் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகிறது.
இருபத்தி ஒரு ஆண்டுகளாக வீடியோ கால் சேவையில் முன்னணி தளமாக திகழ்ந்த ஸ்கைப்பை இன்றுடன் நிறுத்தியது மைக்ரோசாப்ட் நிறுவனம். ஆர்ஐபி ஸ்கைப் என சமூக வலைதளங்களில் பதிவிட்டு பயனர்கள் பிரியாவிடை அளித்து வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.